News time நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
எலெக்ஷன் டைமில் பிஜேபியோட மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு கேஸில் மாட்டியிருந்தார் சார். அந்த 4 கோடி கேஸ், தாம்பரம்ல நெல்லை எக்ஸ்பிரஸில் பிடிச்ச அந்த 4 கோடி கேஸ். ஸோ அந்த கேஸோட நிலவரம் இப்போ என்னவா இருக்குது சார்? அதை பற்றி திருப்பி பேசுறதுக்கான காரணம் என்னவா இருக்குது சார்?
அதாவதுமா, தேர்தலில் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, மற்ற கட்சிகள்லாம் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நீங்கள் நின்றுப்பார், சீமான்லாம் சவால் விடுவார், ஓட்டுக்கு பணம் கொடுக்காம என்னோட மோதிப்பார் அப்படின்வாங்க. ஆனால் பிஜேபி வந்து அகில இந்திய அளவில் பெரிய வெற்றி பெறுது அப்படின்றதுக்கு வந்து பெரிய பேக்ரவுண்ட் வந்து ஓட்டுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய பணம் தான். அகில இந்திய அளவில் வந்து அவங்க ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து தேர்தல் பத்திரமாக வந்து பல நூறு கோடி ரூபாய்களுக்கு தேர்தல் பத்திரங்கள் அவங்க வாங்குவாங்க. அதில் வந்து பெரிய நிதி சேரும். அந்த நிதியை வந்து அவங்க தேர்தலுக்காக பயன்படுத்துவாங்க. அரசியல் கட்சி தலைவர்களுக்கு காசு கொடுப்பாங்க, ரைட்டுங்களா? இப்போ பல கட்சி தலைவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து காசு வாங்குறாங்க. அவங்க பேரெல்லாம் நம்ம சொல்ல விரும்பலை. அதாவது கூட்டணியில் நிற்கிறதுக்கு ஒரு காசு, கூட்டணியில் இல்லாமல் நிற்கிறதுக்கு ஒரு காசு அப்படி வாங்குவாங்க. அதே நேரத்தில் கடைசி கட்டமாக வந்து எதிர்கட்சி பூத் ஏஜென்ட்ஸை வந்து விலைக்கு வாங்குறதுக்கு வாக்காளர்கள், வாக்கு போடுற வாக்காளர்களுக்கு பணம், அவங்களுக்கு பணம் கொடுத்தா தான் வாக்களிப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்படி வந்து பிஜேபி வந்து போன தேர்தலை வந்து ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக பார்த்தது. அண்ணாமலை தலைமையில் ரொம்ப ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக பார்த்தது. அப்போ நயினார் நாகேந்திரன் வந்து இன்றைக்கி பாஜக தலைவராக இருக்கார். அவர் வந்து நெல்லை தொகுதியில் போட்டியிட்டார். கிட்டத்தட்ட நெல்லை தொகுதியில் வந்து அவர் ஜெயிச்சிருவார் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனால் அந்த வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக பணம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி போகிறாங்க. மொத்தத்தில் தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி கொடுத்த பணம் வந்து நூற்றுக்கணக்கான கோடிகள், ஒரு 1000 கோடி அளவுக்கு அவங்க செலவு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அப்போ மெஷர் பண்ணப்பட்டது. இந்த 1000 கோடியும் எப்படி அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. அப்போது 1000 கோடியையும் பாஜக வந்து ஹவாலா முறையில் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிச்சு. அதாவது சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய தங்க கடத்தல்காரர்கள்கிட்ட பணத்தை கொண்டு வந்து கொடுத்த உடனே அவங்க ஒவ்வொரு ஊரில் இருக்க மார்வாடிக்கும் பணத்தை கொடுத்துருவாங்க. அவங்க வந்து அந்த பணத்தை வேட்பாளருக்கு கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான். அப்போது டெல்லியில் இருக்க தங்க வியாபாரிக்கிட்ட கொடுத்த காசு வந்து சென்னைக்கு வருது. சென்னைக்கு வந்த உடனே அதை வந்து வேட்பாளர்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போது நயினார் நாகேந்திரன் வந்து சென்னை பேஸ்டு ஆள். சென்னையில் வந்து ப்ளூ டைமண்ட்னு ஒரு ஹோட்டல்லாம் நடத்துகிறார் அவர். அப்போது நயினார் நாகேந்திரனுக்கு தேவைப்படுற காசை வந்து சென்னையில் விநியோகம் பண்ணுறாங்க. அதில் நிறைய காசு விநியோகம் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு ஒரு 30 கோடிக்கு மேலே விநியோகம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு அமௌண்ட் வந்து 4 கோடி ரூபா. இதுதான் லாஸ்ட் அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து நெல்லை எக்ஸ்பிரஸில் நெல்லைக்கு கொண்டு போகிறாங்க. அதை வந்து ஸ்மெல் பண்ணி தமிழக அரசோட உளவுத்துறை ஸ்மெல் பண்ணி தமிழக அரசோட போலீஸுக்கு சொல்லி அந்த ட்ரெயின், நெல்லை எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து தாம்பரத்தில் நிற்கும்போது போய் பிடிக்கிறாங்க. நயினார் நாகேந்திரனுடைய ஆட்கள் 4 பேர் கிட்ட கரெக்டாக பணம் இருக்குது. அவங்க லக்கேஜ் பேக்கை செக் பண்ணும்போது 4 கோடி ரூபா மாட்டுது. இது வந்து ஒரு மிகப்பெரிய கேட்சாக கருதப்பட்டது. அப்போது நயினார் நாகேந்திரன் சொன்னார், எங்களுக்கும் இந்த பணத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னார். அப்போது முருகன்றவர் வந்து ஒரு அந்த பெட்டியில் இவங்க கூட ட்ராவல் பண்ண ஆள் முருகன், அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி மணிகண்டன் அப்படின்ற ஒரு நயினார் நாகேந்திரனோட பிஏ தான் இதை வந்து கொடுக்க சொன்னார். அந்த பணம் வந்து இப்போ நாங்கள் கொண்டு போகிறோம் அப்படின்னு அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார்.
என் பேர் முருகன், சாலிகிராமத்தில் வசித்து வருகிறேன். இன்றைக்கி ஈவினிங் சுமார் ஒரு 6 மணிக்கு மணிகண்டன் ஃபோன் பண்ணார். யாராவது ஒரு ஆள் இருந்தால் கொஞ்சம் அனுப்புன்னு சொன்னப்போ ஃபுல் டைம் ஹோட்டல் வரைக்கும் ஃபுல் டைம் ஹோட்டலுக்கு அனுப்பிவிட்டேன். பெருமாள் ஒரு பையனை அனுப்பிவிட்டோம். பெருமாள் அங்கேருந்து கொஞ்சம் கேஷ் எடுத்துகிட்டு திருநெல்வேலிக்கு போகணுன்னு கிளம்புனாப்புல. அவ்வளோதான் எனக்கு தெரியும். பெருமாள் அனுப்பிவிட்டது. பெருமாள் ஒரு ஆள் வேண்டாமல் பெருமாள் மட்டும் அனுப்பிவிட்டேன். மற்ற விஷயங்கள் நமக்கு ஃபுல்லாக தெரியாது சார். மணிகண்டன் தான் ஃபோன் பண்ணாப்புல. மணிகண்டன் நயினார் நமக்கு பிஏ இருந்தார்.
அப்புறம் ஃபர்தராக இதை வந்து விசாரித்து சிபிசிஐடியுடைய விசாரணைக்கு இதை கொண்டு போகிறாங்க. கொண்டு போகும்போது இதில் வந்து அவங்க யாரை விசாரிக்கிறாங்கன்னா, இப்போ பொருளாளராக இருந்தவர் பாஜகவில் எஸ்ஆர் சேகர் அப்படின்னு ஒருத்தர். அதுக்கப்புறம் இந்த வேட்பாளர்கள் இந்த விஷயங்களை எல்லாத்தையும் நிர்வகிக்கிறவர் வந்து கேசவ விநாயகம் அப்படின்ற ஒரு அமைப்பு செயலாளர், அவரையும் கோவர்தன் அப்படின்னு ஒருத்தர், ஒரு கேரக்டர், அவர் வந்து கேசவ விநாயகத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவர் வந்து கட்சி ஜி ஸ்கொயர் அப்படின்ற ரியல் எஸ்டேட் நிறுவனத்துடைய பார்ட்னராக இருந்து தான் வராரு. இவருக்கு வந்து காணிப்பாக்கம் அப்படின்னு திருப்பதி போகிற வழியில் ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. அங்கே வந்து ஒரு பிரம்மாண்டமான சைஸில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இவர் நடத்துகிறார். அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு போகாத ஆளே இல்லை. அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு அடிக்கடி போகிற, எந்த நோக்கத்துக்காக போகிறான்னு தெரியல, அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு அடிக்கடி போகிறவர் வந்து கேசவ விநாயகம். அவர் தான் வந்து தமிழக பாஜகவுடைய all in all organising secretary. Annamalai வந்து தலைவர், ரைட்டுங்களா? இவர் வந்து இந்த மாதிரி இந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு கேசவ விநாயகம் அடிக்கடி போகிறதுனால திடீர்னு கோவர்தனை என்ன பண்ணுறாங்க, தமிழக பாஜக சார்பில் மத்திய அரசு நிறுவனம் ஒன்றோட டைரக்டராக மாற்றுறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய் கிடைச்சா கொடுத்தா கூட கிடைக்காத ஒரு போஸ்ட்டு ஒரு நிறுவனத்துக்கு டைரக்டராக மாற்றுறாங்க அவங்க. அப்போது இவர் கேசவ விநாயகத்துக்கும் வேட்பாளருக்கும் தூதுவராக செயல்படுறார். ஏன்னா மத்திய தலைமை வந்து காசை வந்து 2 பேர்கிட்ட தான் கொடுக்கும். ஒன்று வந்து அண்ணாமலை, இன்னொன்று வந்து கேசவ விநாயகம். அண்ணாமலை கிட்ட இந்த காசை கொடுக்கல, முழுக்க முழுக்க ஆர்கனைசிங் செக்ரட்டரியாக இருக்க கேசவ விநாயகத்துக்கிட்ட தான் இந்த காசை கொடுக்குது. இவருடைய கையால் தான் இந்த கோவர்தன். இவரை வந்து விசாரணை பண்ணும்பொழுது, இந்த விசாரணை பண்ணும்போது ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு வந்து போலீஸ் கையில் மாட்டுது. என்ன வாய்ஸ் ரெக்கார்டுனா, கோவர்தன், எஸ்ஆர் சேகர், கேசவ விநாயகம் இவங்கெல்லாம் பேசுகிற வாய்ஸ் ரெக்கார்டு. அந்த வாய்ஸ் ரெக்கார்டு என்னென்னா, கோவர்தனுடைய டிரைவர் விக்னேஷ் மூலமாக சூரஜ் என்பவர், சூரஜ்னு அவன் ஒரு ஸ்மக்லர், தங்க கடத்தல் வியாபாரி, அவன் மூலமாக இவங்க வந்து 98 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை விற்று இந்த பணத்தை உருவாக்கியிருக்காங்க. அப்போது மத்திய தலைமை வந்து கொடுக்குற அமௌண்ட்டை ஹவாலா முறையில் தங்கத்தை வச்சு டிரான்சாக்ஷன் பண்ணி தான் அமௌண்ட்டை ஜெனரேட் பண்ணி அதை வந்து வேட்பாளர்களுடைய வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்கான செலவுகளுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து இப்போது சிபிசிஐடி வந்து போட்ட இந்த வழக்கில் சிபிசிஐடி போட்ட ஒரு அஃபிடவிட்டில் எங்ககிட்ட இந்த வாய்ஸ் ரெக்கார்டர் இருக்குது. அதில் கோவர்தன் வாய்ஸ் இருக்குது, சூரஜ் வாய்ஸ் இருக்குது, எஸ்ஆர் சேகர்ன்ற அந்த பொருளாளரோட வாய்ஸ் இருக்குது, கேசவ விநாயகத்தோட வாய்ஸ் இருக்குது, இவங்க வாய்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த பணம் வந்து ஏற்கனவே முருகன்றவர் சாட்சி சொல்லியிருக்கார். இது வந்து நயினார் நாகேந்திரனுடைய பணம், அவங்க பிஏ தான் எடுத்துன்னு வர சொன்னார்னு சொல்லிட்டு ஒரு சாட்சி சொல்லியிருக்கார். அந்த சாட்சியோடு சேர்த்து இப்போது அடிஷ்னலாக வந்து இந்த வாய்ஸ் ரெக்கார்டரை வந்து போலீஸ் வந்து கோர்ட்டில் சிபிசிஐடி விசாரணையில் இருக்க கேஸு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஸோ இந்த கேஸ் இப்போ இதுவானதுனால நயினார் நாகேந்திரன் அவர்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எதனா இருக்கா சார்?
கண்டிப்பாக நயினார் நாகேந்திரன் அரெஸ்ட் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நயினார் நாகேந்திரன் வந்து அண்ணாமலைக்கு போட்டியாக அவர் வந்து மாநில தலைவர் பதவிக்கு வந்தார். இது வந்து இந்த சம்பவம் முழுக்க வந்து அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது நடந்த சம்பவம். இதை வந்து போலீஸுக்கு சொன்னதே வந்து அண்ணாமலைன்றது தான் சந்தேகம், எல்லாருக்குமே இருக்கக்கூடிய சந்தேகம். நயினார் நாகேந்திரனை சப்போஸ் நயினார் நாகேந்திரன் வந்து திருநெல்வேலியில் ஜெயிச்சிட்டாருன்னா அவர் வந்து மத்திய மந்திரி ஆயிடுவார். அவர் மத்திய மந்திரி ஆயிட்டார்னா இவரோட அரசியல் வந்து அப்போ இவர் தலைவர் ஆகலை, அப்போது அண்ணாமலையுடைய அரசியல் என்பது ஸ்பாயில் ஆகிடும் டோட்டலாக. அதனால அண்ணாமலை வந்து போட்டு கொடுத்து நயினார் நாகேந்திரனை காலி பண்ணிட்டாரு அப்படின்றது தான் வந்து அண்ணாமலை மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இன்னும் அந்த சந்தேகம் வந்து பிஜேபி தலைமைக்கு இருக்குது. ஆனால் இவர் போட்டு கொடுத்தாரோ இல்லையோ, இந்த விஷயம் வந்து தமிழக போலீஸ் கையில் போயிடுச்சு. தமிழக போலீஸ் வந்து தமிழகத்தை ஆளும் திமுக அரசோட போலீஸ். அங்கே வந்து பாஜகவுடைய தலைவர் ஒருத்தர் வந்து 4 கோடி ரூபாயோட அவர் மாட்டினார் அப்படின்னா அதுக்கு வருமான வரி கணக்கெலாம் எதுவும் கிடையாது.
ம்.
நயினார் நாகேந்திரன் ஹோட்டல் நடத்தி காசு வாங்கினார், இல்லை கந்து வட்டியில் காசு வாங்கினார், இல்லை அவர் திருநெல்வேலியில் மார்க்கெட்டில் ஹோட்டல் நடத்தியிருக்கார், நிறைய ஹோட்டல் வச்சுருக்கார் அவர், அந்த மாதிரி காசு வாங்கினார் அப்படின்ற மாதிரிக்கான எதுவுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க ஹவாலா மூலம் பெறப்பட்ட பணம், திருட்டு பணம். இதுக்கு எந்த கணக்குமே கிடையாது. அப்போது இந்த பணத்தை வந்து ஒரு வேட்பாளர் ஹேண்டில் பண்ணாருன்னா, ஒன்று அவர் ஜெயிச்சிருந்தால் அவரை தகுதி நீக்கம் பண்ணலாம், எம்பியாக இருந்தால் கூட அவரை தகுதி நீக்கம் பண்ணலாம்.
ம்.
இல்லைன்னா இந்த டீம் ஃபுல்லாகவே கேசவ விநாயகம், நயினார் நாகேந்திரன், எஸ்ஆர் சேகர், கோவர்தன், இவங்க இந்த டீமை ஃபுல்லாகவே அரெஸ்ட் பண்ணலாம். இன்க்ளூடிங் ஓட்டுநர் விக்னேஷ், அந்த கடத்தல் வியாபாரி, தங்க கடத்தல்காரன் சூரஜ், இவங்க எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி அவங்க எல்லாரையுமே அக்யூஸ்ட் ஆகலாம். இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் பாஜகவுடைய மாநில தலைவரான சூழ்நிலையில் இந்த வாய்ஸ் ரெக்கார்டர் வெளியாகுது. இந்த வாய்ஸ் ரெக்கார்டர் வெளியாவதுக்கு போலீஸ் தான் வெளியே கொண்டு வருது. இந்த வாய்ஸ் ரெக்கார்டர் வந்து போலீஸ் கையில் கிடைக்கிறதுக்கு அண்ணாமலை காரணமாக? ஒருவேளை அண்ணாமலை கொடுத்தாரா இந்த வாய்ஸ் ரெக்கார்டரை? இன்னும் என்னென்ன எவிடன்ஸ் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக வச்சுருக்காரு? நயினார் நாகேந்திரனை வந்து பழி வாங்கிறதுக்காக அண்ணாமலை வேலை செய்கிறாரா? போலீஸ்க்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு எவிடன்ஸ் கிடைச்சா அவங்க கோர்ட்டில் கொடுப்பாங்க. அவங்க ஏன் சடனாக அதை இவ்வளோ நாள் கொடுக்காம ஏன் கொடுக்க? இது வரைக்கும் வந்து முருகன்றவர் கொடுத்த வாக்குமூலம் தான் பெரிய வாக்குமூலமாக வந்து அதுதான் நயினார் நாகேந்திரனை இம்ப்ளிகேட் பண்ணிச்சு. இதை இவர் வந்து இந்த குற்றம் செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி இம்ப்ளிகேட் பண்ணிச்சு. அதை தாண்டி ஒரு எவிடன்ஸ் கிடச்சி.
ஸோ இப்போ இது வந்து அண்ணாமலையோட சதியாக தானே சார் இருக்கும். ஏன்னா திருப்பி இப்போ கோவையில் வந்து அண்ணாமலை வந்து போட்டி போட சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு பிளானாக கூட இது இருக்கலாம்ல சார்?
கண்டிப்பாக அண்ணாமலை வந்து இப்போது மகாராஷ்டிராவில் ஒரு ஹனி ட்ராப் வீடியோஸ் வந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. அதுவே வந்து அண்ணாமலையும் பிஎல் சந்தோஷும் சேர்ந்து செஞ்ச வேலையா அப்படின்ற மாதிரி, அது கர்நாடகாவில் வந்த மாதிரி, தமிழ்நாட்டில் கேடி ராகவனுக்கு வந்த மாதிரி, மகாராஷ்டிராவில் இப்போ ஒரு ஹனி ட்ராப் வீடியோஸ் வந்திருக்கு. அந்த வீடியோஸே வந்து அண்ணாமலை அண்ட் கோ வந்து அங்கே ஒர்க் பண்ணி பிஎல் சந்தோஷ்காக ஒர்க் பண்ணி கொடுத்த வீடியோஸான ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா பிஎல் சந்தோஷ் தான் இன்றைக்கி வரைக்கும் பவரில் இருக்கக்கூடிய இங்கே கேசவ விநாயகம் மாதிரி அகில இந்திய அளவில் பிஜேபியோட ஆர்கனைசிங் செக்ரட்டரியாக இருக்கார். இங்கே தலைவரை மாற்றுறதுனாலும் சரி, புது தலைவராக மறுபடியும் அண்ணாமலையை கொண்டு வர்றதா இருந்தாலும் சரி, அதை முடிவு பண்ண வேண்டியது பிஎல் சந்தோஷும் அமித்ஷாவும் தான் அதை முடிவு பண்ணுவாங்க. இப்போ எடப்பாடியோட கூட்டணிக்கு போயிட்டு நல்லபடியாக போய்கிட்டு இருக்கனால நயினார் நாகேந்திரனுக்கான சேஞ்ச் என்பது இல்லை. ஆனால் இதே அண்ணாமலை இருந்தால் இந்நேரம் கூட்டணி புட்டுக்கிட்டு இருக்கோம், பிஜேபி அதிமுக கூட்டணி புட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் பிஜேபி அதிமுக கூட்டணி இப்போ செயில் ஆகுது, போய்கிட்டு இருக்கு, நல்லபடியாக போயிட்டுருக்கு. அது காரணம் நயினார் நாகேந்திரன். ஆகவே நயினார் நாகேந்திரன் கொடுத்த நிர்வாகிகள் பட்டியலையே இன்றைக்கி வரைக்கும் தலைமை வந்து வெளியிடல. ஆக இதை வந்து அண்ணாமலையுடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக் தான் இந்த வாய்ஸ் ரெக்கார்டர் அப்படின்றது வந்து இப்போது ஒரு சந்தேகம் இருக்குது.
இப்போ தொடர்ந்து நம்ம நேர்காணல்லே வந்து பேசிட்டு வரோம். ராமதாஸ் வீட்டில் வந்து அந்த வாய்ஸ் ரெக்கார்டர் வச்ச கேஸ் பற்றி இன்னைக்கு ராமதாஸ் ஐயா வந்து கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. ஆனால் அவர் வந்து யாருமே வந்து போலீஸ்கிட்ட சொல்லலை, எந்த ஒரு ஆதாரத்தையுமே சொல்லலை, யாராக இருப்பாங்கன்னு சந்தேகம் வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த கேஸோட அடுத்த கட்டம் எப்படி சார் இருக்கு?
போலீஸ் வந்து சீரியஸாக போயிட்டு ராமதாஸை கேட்டிருக்காங்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டர் வந்து யார் வச்சா, யார் அதை சார்ஜ் பண்ணா?
யார் மேலே நீங்கள் சந்தேகப்படுறீங்க அப்படின்னதுக்கு ராமதாஸ் எந்த பதிலையும் ஆப்டான அதுக்கு தேவையான பதிலை எதையுமே சொல்லலை. நான் சொல்கிறேன், எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன் அப்படின்னு இருக்கார். இதில் என்னென்னா, இதையும் நம்ம நேற்றே பேசணும். இதில் வந்து நேரடியாக அன்புமணியை ராமதாஸ் குற்றம் சாட்டினாங்கன்னா, அன்புமணியை இப்போது நயினார் நாகேந்திரன் இந்த கேஸில் விசாரிக்கிற மாதிரி அன்புமணியை இந்த அப்பா வீட்டில் வந்து வாய்ஸ் ரெக்கார்டர் வச்ச கேஸில் வந்து அன்புமணியை விசாரிப்பாங்க. அன்புமணியை விசாரித்தாங்கன்னா அது ஒரு கட்டத்துக்கு மேலே அன்புமணியை கைது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்படி நயினார் நாகேந்திரன் கைது அப்படின்ற ஒரு விஷயத்தில் வரும்பொழுது இது இன்னொரு பேத்தட்டிக் ஃபேக்டர் என்னென்னா, வாய்ஸ் ரெக்கார்டரை காட்டவே இல்லையா, வாய்ஸ் ரெக்கார்டரை போலீஸ்க்கு கொடுக்கவே இல்லையா. கம்ப்ளைண்ட் கொடுத்த ராமதாஸ் வந்து வாய்ஸ் ரெக்கார்டரை கொடுக்கவே இல்லை. ஸோ அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். இதுக்குள்ளே ஒரு குடும்பத்துக்குள்ளே இது பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு சின்ன காம்ப்ரமைஸும் போயிட்டுருக்கு, ரெண்டு பேருக்குள்ள இடையில் வந்து போயிட்டுருக்கு. பூம்புகார் மகளிர் மாநாட்டில் வந்து அவங்க மகள் காந்தி படத்தை போட்டு அன்புமணி படத்தை போடாமல் இருக்கிறத பற்றியும் கேட்கும்போது அவர் படம் போட்டாலும் போடலாம், போடாமலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நழுவி பதில் சொல்லியிருக்கார். ஸோ ராமதாஸ் வந்து இப்போ மாறத் தொடங்கி இருக்கிறார், குடும்பம் வந்து சேரத் தொடங்கி இருக்கிறது. இதுதான் நம்ம நேற்று சொன்னோம். இன்றைக்கி வந்து இந்த விஷயங்கள் நடந்திருக்கிறது, அதுதான் உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கு.
ஓகே சார், பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.